தருமபுரி நகராட்சி கழிப்பிடங்களில் அதிக கட்டணம் வசூல் தட்டி கேட்கும் சமூக ஆர்வலர்களின் வைரல் வீடியோவால் பரபரப்பு. தருமபுரி நகராட்சி பகுதியில் உள்ள நகராட்சியின் புறநகர பேருந்து நிலையம் மற்றும் நகர பேருந்து நிலையம் தனித்தனியாக செயல்பட்டு வருகிறது. இந்த இரண்டு பேருந்து நிலையங்களில் 4 கழிப்பிடங்கள் உள்ளது. அதேபோல ராஜகோபால் பூங்கா அருகே ஒரு கழிப்பிடமும் செயல்பட்டு வருகிறது. இந்த 5 கழிப்பிடங்களையும் நகராட்சி நிர்வாகம் தனியாருக்கு ஏலம் விட்டுள்ள நிலையில் கழிப்பிடங்களை ஏலம் எடுத்துள்ள ஒப்பந்ததாரர்கள் நகராட்சி நிர்வாகம் நிர்ணயித்துள்ள கட்டணங்களை வசூல் செய்யாமல் அதிக கட்டணம் வசூலிப்பதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். இந்த புகாரின் அடிப்படையில் கடந்த ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் சதீஷ் நகராட்சி பேரூராட்சி பகுதிகளில் செயல்பட்டு வரும் கழிப்பிடங்களில் நிர்ணயித்த கட்டணத்தை விட கூடுதல் கட்டணம் வசூலித்தால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்து அறிக்கையும் வெளியிட்டிருந்தார். இதனை சிறிதும் கண்டுகொள்ளாத ஏலம் எடுத்துள்ள ஒப்பந்ததாரர்கள் அதிக கட்டணத்தை தொடர்ந்து வசூலித்து வந்துள்ளனர். இதனை கண்டறிய சமூக சேவையில் ஈடுபட்டு வரும் தன்னார்வலர் அமைப்பினர் நேரடியாக களத்தில் இறங்கியுள்ளனர். அப்போது கழிப்பிடங்களில் நகராட்சி நிர்வாகம் சிறுநீர் கழிக்க 1 ரூபாயும், மலம் கழிக்க 3 ரூபாயும், குளிப்பதற்கு 10 ரூபாயும் என கட்டணம் நிர்ணயித்துள்ளது. ஆனால் கழிப்பறைகளை ஏலம் எடுத்துள்ள ஒப்பந்ததாரர்கள் சிறுநீர் கழிக்க 5 ரூபாயும், மலம் கழிக்க 10 ரூபாயும், குளிப்பதற்கு 20 ரூபாய் என அதிக கட்டணம் வசூலில் ஈடுபட்டு வருவதை தட்டி கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபடும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.